Ranjith, puncture ஒட்ட ஒரு ரூபாய் கொடுத்தனே, மீதி காசு எங்க?
பங்க்சர் ஒட்ட சரியா போயிடுச்சு சிஸ்டர்.
சரியா போயிடுச்சா? ஏ ரஞ்சித், சோம்பேறி, எந்திரி. என்னப்பா படுத்து தூங்கிட்டு இருக்க? வாட்ச்மேன் வேலை கொடுத்தா படுத்து தூங்குவியா நீ?
இல்
போய் உட்காரு.
ஆ.
நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் உண்மை உள்ளவங்களாக இருக்கணும், பொறுப்புள்ளவங்களாக இருக்கணும். பொறுப்பாக இருந்து வேலை செய்யணும், பொறுப்பை விட்டு தவறக்கூடாது. ஆண்டோடைய ஆசீர்வாதத்தை பெறணும்னு சொன்னால் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற வேலையில் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கணும், பொறுப்பாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே kudumba asirvatha Neram என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் குடும்பத்தை நேசிக்கிறார். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார். ஒருவேளை நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளையும் உயர்வையும் பெற்றுக்கொள்ள முடியாமல் என்ன செய்வதென்று திகைத்து போயிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். தேவன் உங்களுக்கு கொடுத்த பொறுப்பில் உண்மையாய் இருக்க பிரயாசப்படுங்கள். நிச்சயம் தேவன் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்து உயர்த்துவார். இப்பொழுதும் ரஞ்சித் என்ற டெலிபிலிமின் தொடர்ச்சியை காண இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து நமது சகோதரி ஜாய்ஸ் லாசரஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். தேவன் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
சார், உண்மையாகவே பாவம் சார் நம்ம ரஞ்சித் சார்.
என்னப்பா சொல்ற
இல்லைங்க, என்னாட்டம் அனாதையாக இருந்தால் கூட பரவாயில்ல.
தம்பி?
ஆமாம் சார், ரெண்டு வயசாக இருக்கப்பவே அப்பா இறந்துட்டார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அம்மாவும் இறந்துட்டாங்க. எனக்குன்னு யாருமே இல்லை சார்.
சார், நான் கஷ்டப்பட்ட அது நியாயம். ஆனா சாருக்கு தோட்டம், வீடு, அப்பா, அம்மா, அத்தைன்னு எல்லாரும் இருந்தும் இப்படின்னா.
அதான தம்பி வாழ்க்கை. அப்புறம் ஏதோ சொன்னியே அனாதைன்னு.
ஆமா சார், எனக்குன்னு யாருமே இல்லை சார்.
அப்பா அம்மா அத்தை மாருன்னு எல்லாரும் இருந்தும் நம்ம ரஞ்சித் சாருக்கு அனாதைன்னு தான் ஆப்ரேஷன் நடந்துச்சுப்பா.
சார்,
சண்முகம் ஹோட்டலில் வெறும் பதினஞ்சு ரூபா தான், அது அவருக்கு கட்டுப்படி ஆகலை. ஐம்பது ரூபா சம்பளத்தில் புளியம்பட்டி இந்தியா ஹோட்டலில் வேலைக்கு சேர்றாரு. ஒரு பாய் தான் அந்த ஹோட்டலுக்கு முதலாளி. இவர் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதுனால அந்த பாய்க்கு இவரை ரொம்ப பிடிச்சி போயிடுது. இவர்கிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, யாராக இருந்தாலும் அன்பாக சிரித்து பேசி ஃப்ரெண்ட் ஆகிடுவார். ஹோட்டலுக்கு வர்ற ரெகுலர் கஸ்டமர் டாக்டர் மணி இவர்கிட்ட நல்லா பழகுவார்.
ஏ ரஞ்சித், மைதா மூட்டை வந்திருக்கு, வந்து இறக்கு.
அண்ணே, இந்த வரேண்ணே. Good morning sir.
ம் டேய், குட் மார்னிங் குட் மார்னிங். என்ன ரஞ்சித், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேங்க சார்.
ஓகே ஓகே, வேலையை பாரு.
டேய் ரஞ்சித், என்னடாச்சு?
வலி தாங்க முடியல.
டேய் என்னடா என்னடாச்சு? எழுந்துடா வா.
டேய் என்னாச்சு? வயித்து காட்டு. என்னாச்சுடா உனக்கு?
வலி ரொம்ப தாங்க முடியல டாக்டர்.
இங்கேயா? சரி, ஒன்றும் இல்லை, நல்லா ஆயிடுவ,
தம்பி, அந்த பக்கமா திரும்ப.
பொறுத்துக்க.
ஐயோ டாக்டர், அங்கதான் ரொம்ப வலிக்குது டாக்டர்.
எவ்வளோ நாள் இந்த வலி இருக்கு?
ரொம்ப நாளா இருக்கு டாக்டர். அப்பப்போ வலிக்கும், அப்புறம் சரியாயிடும். ரெண்டு மூணு நாளா ரொம்ப வலிக்குது டாக்டர், காப்பாத்துக்க அம்மா.
டாக்டர், பேஷண்ட்டுக்கு சீக்கிரம் ஹிரண்யா ஆபரேஷன் பண்ணி ஆகணும்.
ஆ, ஐயோ வலி தாங்க முடியல அம்மா.
அவங்க அப்பா வர வச்சு ஃபார்ம்ல சைன் வாங்க ஏற்பாடு பண்ணுங்க.
ஆஹா.
டாக்டர், ஒரு நிமிஷம் வாங்களேன்.
Doctor, அந்த பையன் வீட்டில் கோவிச்சுட்டு ஓடி வந்துட்டான்.
ம்,
நானும் எத்தனையோ தடவை கேட்டு பார்த்துட்டேன். எந்த ஊர், உன் அப்பா யாரு, உன் அம்மா யாரு, எதுவும் சொல்ல மாட்டேன்ட்டான்.
அதுக்கு நாம என்ன பண்ண முடியும் டாக்டர்? கார்டியனோட சிக்னேச்சர் இல்லாம ஆபரேஷன் பண்ணக்கூடாது.
ம்,
பேஷண்டோட கண்டிஷன் பேடா இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் ஆபரேஷன் பண்றோமோ அவ்வளவு நல்லது.
புரியுது டாக்டர். நான் ஒரு யோசனை சொல்லட்டா?
ம், சொல்லுங்க.
இப்போதைக்கு அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறது இம்பார்ட்டன்ட் அண்ட் எமர்ஜென்சி.
எஸ்,
நாம் ஃபார்மில் அனாதைன்னு ஃபில் பண்ணி ஆப்ரேஷன் செஞ்சுட்டா?
அம்மா, வலி உயிர் போகுது அம்மா.
ஓகே.
Thank you doctor.
கவனிச்சுக்க ஆள் இல்லாத சூழ்நிலையிலையும் ஆப்ரேஷன் நல்லபடியாக முடியுது. நாட்கள் ஓடுது. வளர்ந்து நிற்கிறாரு ரஞ்சித். சண்முகம் ஹோட்டலில் பழகுன ஜம்பு மூலமாக உடுமலைப்பேட்டையில் இருக்கிற ஸ்டெல்லா மேரி ஸ்கூலுக்கு வேலை கேட்டு போகிறாரு.
உன் பேர் தான் ரஞ்சித்தாப்பா?
ம்
ஜம்பு சொன்னால் நீதானா?
ஆ, ஆமாங்க சிஸ்டர்.
நல்லா கேட்டுக்க தம்பி, இது இங்கிலீஷ் மீடியம் பள்ளிக்கூடம். பெரிய பெரிய ஆளுங்க வந்து போகிற இடம்.
ஆ
படிக்கிறவங்கெல்லாம் பெரிய வீட்டு குழந்தைங்க. யார்கிட்டையும் எந்த சூழ்நிலையிலையும் கை நீட்டக்கூடாது.
ஆ
நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இருக்கணும்.
ம்
ஜம்பு சொன்னதுனால உனக்கு இந்த வேலையை கொடுக்குறேன்.
ம்
எந்த கம்ப்ளைண்ட்டும் உன் மேலே வரக்கூடாது. இதை பார், மெயின் கேட்டுக்கு பக்கத்தில் வாட்ச்மேன் ரூம் இருக்குது, அங்கேயே நீ தங்கிக்கலாம்.
ஆ
உன் வேலையை ஒழுங்காக பார்க்கலாம்.
சரிங்க சிஸ்டர், அப்படியே பண்ணுறேன்.
ம்,
ரொம்ப நன்றிங்க சிஸ்டர்.
வணக்கம் சொன்ன விதம் அந்த ஹெச்எம் சிஸ்டருக்கு பிடிச்சி போகுது. அதனால அன்னைக்கே வாட்ச்மேன் ஆகுறாரு நம்ம ரஞ்சித்.
ஆறு மணி ஆக போகுது, இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்கானே. ம், குட்.
நீங்கள் சொன்ன எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இப்போ கிரவுண்டில் போய் நான் வேலையை பார்க்குறேன்.
ஆ சரி, போங்க பாருங்க.
ரஞ்சித், சைக்கிள் எடுப்பா, கொஞ்சம் கடைக்கு போகணும்.
சிஸ்டர், திடீர்னு சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு.
பஞ்சர் ஆயிடுச்சா? சரி இந்தா போய் பஞ்சர் வெட்டு வந்துரு. ம்
ஆ சரிங்க சிஸ்டர், சரி. அண்ணா, நம்ம சைக்கிள் எத்தனை பஞ்சர்ண்ணே?
என்ன ஒரு பஞ்சரு.
ஒரு பஞ்சரா?
ஆ எட்னா
எவ்வளோ? எட்னாவா? இந்தாங்க ஒரு ரூபா. மிச்சம் எட்னாவா தாங்க.
ஆ அழியாத இந்தா.
ரஞ்சித், பஞ்சர் ஒட்ட ஒரு ரூபா கொடுத்தனே, மீதி காசு எங்க?
பஞ்சர் ஒட்ட சரியா போயிடுச்சு சிஸ்டர்.
சரியா போயிடுச்சா? ம் ம் நல்லா. எங்க ஆளை காணோம்? ஆ, தூங்குறானா? ம் இவனை. ஏ ரஞ்சித், ஏ ரஞ்சித், சோம்பேறி, எந்திரி. என்னப்பா படுத்து தூங்கிட்டு இருக்க? வாட்ச்மேன் வேலை கொடுத்தா படுத்து தூங்குவியா நீ?
இல்
போய் உட்காரு. வாட்ச்மேன் வேலை கொடுத்தா தூங்குறான். ச்சே, இவனெல்லாம் திருத்தவே முடியாது.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே இந்த குடும்ப ஆசீர்வாத நிகழ்ச்சி மூலமாக உங்களோடு பேசி உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது, தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். தேவன் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்த சித்தமுள்ளவராக இருக்கிறார். தேவன் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தணும் என்று சொன்னால் தேவன் நமக்கு தந்திருக்கிற பொறுப்பில் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒருவேளை நாம் வேலை செய்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது குடும்ப வாழ்க்கை நடத்துகிறவங்களாக இருக்கலாம், இல்லை தொழில் செய்கிறவங்களாக இருக்கலாம், இல்லை வியாபாரம் செய்கிறவங்களாக இருக்கலாம், இல்லை நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா நீங்கள் இருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்க வேலையில் பொறுப்புள்ளவங்களா உண்மை உள்ளவங்களா இருக்கணும். ஒரு சிலர் வந்து வேலை இல்லாமல் இருக்கும். வேலை கிடச்சிட்டுன்னு சொன்னால் முதல்ல நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்க, நல்ல சந்தோஷமாக தங்களுடைய எஜமான்களை சந்தோஷப்படுத்தி நல்லா வேலை செய்வாங்க. நாள் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக சோம்பேறி ஆகி வேலை செய்யாமல் போயிடுவாங்க. அப்போ அப்படி வேலை செய்யாமல் இருந்தானா ஆண்டோட ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் சுறுசுறுப்பாக ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற வேலையில் பொறுப்புள்ளவங்களாக இருந்து நாம் வேலைகளை செய்யணும். நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் உண்மை உள்ளவங்களாக இருக்கணும், பொறுப்புள்ளவங்களாக இருக்கணும். பொறுப்பாக இருந்து வேலை செய்யணும், பொறுப்பை விட்டு தவறக்கூடாது. ஆண்டோடைய ஆசீர்வாதத்தை பெறணும்னு சொன்னால் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற வேலையில் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கணும், பொறுப்பாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படி நம்ம இருக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையானவர்களே, தானியேல் ஆறாம் அதிகாரத்தை நாம் பார்ப்போமானால் இங்கே தானியேலை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. தானியேலுடைய வாழ்க்கையிலே தானியேலை குற்றம் கண்டுபிடிக்கும்படியாக விரோதிகள் தா சத்துருக்கள் தானியேலுக்கு விரோதமாக எழும்பி நின்றாங்க. தானியேலுடைய வாழ்க்கையில் தானியேலில் ஒரு குற்றத்தையும் காண முடியலை. ராஜாவின் பிரதானிகளும் தேசத்தின் அதிபதிகளும் தானியேலுக்கு விரோதமாக குற்றம் கண்டுபிடிக்கும்படியாக காரியங்களை செய்கிறாங்க. ஆனால் தானியேலிடத்துல ஒரு குற்றத்தையும் அவங்க காண முடியலை. அது மட்டும் இல்லை, தானியேலுடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போமானால் தானியேல் வந்து தினமும் ஆண்டவருக்கு முன்பாக மூன்று வேளை வேத வாசித்து செபிக்கிற, முழங்கால் படிட்டு செபிக்கிற ஒரு தேவனுடைய மனிதனாக தானியேல் காணப்பட்டான். அவனுடைய வாழ்க்கையிலே ஜெபம் அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய உயிர்மீட்சியாக காணப்பட்டது. அப்பொழுது தேசத்தின் பிரதானிகளும் தலைவர்களும் தானியேலுடைய தானியேலுடைய தேவனுடைய காரியத்தில் குற்றத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ராஜாவினிடத்துல பேசி, ராஜாவே உம்மை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது, உண்மைதான் இந்த தேசத்து ஜனங்க வணங்கணும், ராஜாவை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டம் ஏற்றப்பட்டது. இது தானியேலுக்கு தெரிஞ்சும் தானியேல் வழக்கத்தின்படி தினமும் மூன்று வேளை ஜெபிக்க ஆரம்பித்தான். தானியேலுக்குள்ளே ஜெபாவி இருந்தபடினால அவனால் ஜெபிக்காமல் இருக்க முடியலை. யார் என்ன குற்றம் கண்டுபிடிச்சாலும் பரவாயில்ல, மனிதர்கள் என்ன குற்றம் கண்டுபிடிக்கும்படியாக காரியங்களை செய்தாலும் பரவாயில்ல, எனக்குள்ள ஆண்டவர் இருக்கிறாரு, அவருக்கு முன்பா நான் உண்மையாக இருக்கணும், ஜெபம் பண்ணுறதுல நான் பொறுப்பாக இருக்கணும்னு சொல்லி அவன் ஆண்டவரை பிரியப்படுத்துகிற மகனாக தானியேல் ஜெபம் பண்ணான். அப்போ பிரதானிகள் ராஜாதிபதிகள்லாம் தானியேலை குற்றம் கண்டுபிடிக்கும்படியாக அவங்க காரியங்கள் செய்தபடினால தானியேலுடைய ஜெபத்தை குறித்து ராஜாவினிடத்துல போய் சொல்கிறாங்க. ராஜாவே, உண்மை தவிர யாரையும் வணங்கக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் ஏற்றிருக்கிறத தானியேல் வந்து தன்னுடைய தேவனை வணங்குறானே, அவரை நோக்கி கூப்பிடுறானே, அதை ஞாபகப்படுத்துகிறாங்க. ராஜாவினிடத்துல ராஜாவின் பிரதானிகளும் தேசாதிபதிகள்லாம் ஞாபகப்படுத்துகிறாங்க. அப்போ இப்படி ராஜாவை தவிர வேற யாரையும் வணங்கினா அப்படிப்பட்டவங்களை தூக்கி சிங்க கபிலா போடணும்னு சொல்லி சட்டம் இருக்குதேன்னு சொல்லி ராஜாவினிடத்துல சொல்கிறாங்க. சொல்லிட்டு தானியேலை கொண்டு வந்து சிங்க கபில போட்டுறணும்னு சொல்லி ராஜாவினிடத்துல சொல்கிறாங்க. ராஜாவும் சரின்னு சொல்லி தானியேலை தூக்கி சிங்க கபில போட்டுறாங்க. அங்கே சிங்க கபில போட்டால் அந்த சிங்கத்தின் வாயை ஆண்டவர் கட்டி போட்டார். சிங்கம் வந்து தானியேலை ஒன்றும் செய்யலை. அவர் எப்போ போல ஜெபம் பண்ணிக்கொண்டு அந்த கபிலையும் ஜெபம் பண்ணிக்கொண்டு இருக்கிறாரு. ஆண்டவர் சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். கட்டி போட்டு தேவதூதரை அனுப்பி அங்கே உலாவும்படியாக, தாம் பிள்ளை, என் பிள்ளை, என் மகன் சிங்க கபில இருக்கிறான், அவன் வாழ்க்கையில் போராட்டம், அவன் நிற்கும், சத்துருக்களுக்கு முன்பாக அவன் நிற்கப்படுறான்னு சொல்லி ஆண்டவர் அறிஞ்சு அவனுக்கு ஒரு தூதரை அனுப்புகிறாரு. அனுப்பி ஆண்டவர் சிங்கத்தின் வாயை கட்டி தானியேலை பாதுகாத்தார் என்று சொல்லி வேதாகமத்தில் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவரே, தானியேலை குற்றம் கண்டுபிடிக்கும்படியாக உள்ள தள்ளும்படியாக சத்துருக்களை எத்தனித்தாங்க. ஆனால் ஆண்டவர் அந்த சத்துருக்களுக்கு முன்பாக, தானியேலை எதிர்த்த மக்களுக்கு முன்பாக தேவன் ஆசீர்வதித்து உயர்ந்த ஸ்தானத்தை வைத்து ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் வேதாகமத்தில் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, பொல்லாத சத்துரு நமக்கு விரோதமாக எழும்பலாம். பொறாமை நிறைந்த மக்கள் நமக்கு விரோதமாக எழும்பலாம். பொறாமை நிறைந்த குடும்பம் நமக்கு விரோதமாக எழும்பலாம். நம்ம அழிக்கும்படியாக பிசாசு போராடலாம். ஆனாலும் நம்ம ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கும்போது, நாம் ஜெபிக்கும்போது, வேத வாசித்து ஜெபிக்கும்போது ஆண்டவர் நம்ம கூட இருப்பார். நான் உபத்திரப்படுறேன்னா வேதனைப்படுறேன்னு சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். நீங்கள் யார் மூலமாக வேதனைப்படுறீங்களோ, நீங்கள் யார் மூலமாக துக்கப்படுறீங்களோ, அவங்களுக்கு முன்பாக தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். எனக்கு அருமையானவர்களே, தேவன் நம்மை கைவிடுவதில்லை. அவர் நம்மை பாதுகாப்பார், நம்மை பாதுகாப்பார். தானியேலை சிங்கத்தின் கபில போட்ட போதும் சிங்கத்தின் வாயிலிருந்து தேவன் அவனை பாதுகாத்தார். அந்த ஆண்டவர் நம்மையும் பாதுகாப்பார், நம்மையும் விடுதலையாக்குவார், நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதித்து உயர்த்துவார். தேவன் நமக்கு தந்திருக்கிற பொறுப்புல நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படி நம்ம இருக்கும்போது தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையானவர்களே, யோசேப்புடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போமானால், யோசேப்புடைய வாழ்க்கையிலே யோசேப்பு சொந்த சகோதரரால் பகைக்கப்பட்டான். சொந்த சகோதரர்கள், வேற யாரும் இல்லை, கூட பிறந்தவங்களே குழியில தூக்கி போட்டாங்க.
கடைசியில் அவனை இஸ்மவேலை கையில் இருபது வெள்ளிக்காசுக்கு விற்றாங்க. அப்போ இஸ்மவேல் கையில் அவனை விற்ற பிறகு இஸ்மவேலை அவனை கொண்டு போத்திபார் இடத்துல விட்டுறாங்க. அவன் போத்திபாரால் போத்திபார் வீட்டில் இருக்கிறான். எல்லா உரிமையும் போத்திபார் கொடுத்துருக்கிறாரு. பொறுப்பெல்லாம் உண்மையுள்ளவனாக இருந்து அவன் வீட்டு காரியத்தில் எல்லாவற்றையும் அவன் கவனமாக செய்து கொண்டிருக்கான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் போத்திபாரோட மனைவி மூலமாக யோசேப்பின் மீது பொய்யான குற்றச்சாட்டு சுமத்தப்படுகிறது. இப்போ கடைசியில் போத்திபார் வந்து யோசேப்பை சிறைச்சாலையில் அடைக்கிறான் அடைக்கிறான். ஆனால் அந்த சிறைச்சாலையிலையும் யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். சிறைச்சாலையில் இருந்து அவன் ஜெபம் பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் ஆண்டவர் யோசேப்பை விடுதலை ஆக்கினார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவனுக்கு உதவி செய்து எகிப்து தேசத்தில் பார்வோனுக்கு அடுத்தபடியாக தேவன் அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினார். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் படித்து முடித்திருக்கலாம், நல்ல வேலை இல்லையே, நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம் கலங்கி கொண்டிருக்கலாம். நான் நல்ல வேலையில் இருந்தேனே, என் வேலையை இழந்துட்டேன், இல்லை நான் வேலையில் உண்மை இல்லாமல் நடந்துட்டேன், ஏன்னா மேலே அதிகாரிகளுக்கு என்ன எடுத்து கீழே என்ன கீழே தள்ளிட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் கலக்கத்தோடு இருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் இயேசுவினிடத்தில் வரும்போது உங்களோட கலக்கங்களை ஆண்டவர் மாற்றுவார் மாற்றுவார். உண்மை உள்ளவர்களாக இருக்கணும், வேலையில் உண்மை உள்ளவர்களாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருந்து வேலைகளை செய்யணும் செய்யணும் உண்மை உள்ளவங்களாக இருக்கணும் இருக்கணும் இருந்து வேலைகளை செய்யணும். என் குடும்பத்தில் நானும் என் கணவரும் பிள்ளைகளும் தான் இருக்கோம். எல்லாரும் எங்களை பகைக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் நம்புறீங்களா? வேதனைப்படுறீங்களா? எல்லாராலையும் கைவிடப்பட்டுட்டானே, எல்லாராலையும் கைவிடப்பட்டுட்டானேன்னு சொல்லி நீங்கள் கலங்குறீங்களா? நம்முடைய கலக்கங்களை மாற்ற ஆண்டவர் ஒருவர் இருக்கிறாரு. நம்முடைய வேதனைகளை மாற்றுகிற ஆண்டவர் ஒருவர் இருக்கிறாரு. நம்முடைய துக்கத்தை மாற்றுகிற ஆண்டவர் ஒருவர் இருக்கிறாரு. எனக்கு அருமையானவர்களே, ஒரு சகோதரியை நான் பார்த்தேன். இந்த சகோதரி என்னிடத்தை சொன்னார்கள், என் கணவர் மரித்து போய்விட்டார், எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க, ரெண்டு மூத்த மகனுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறேன், ரெண்டாவது பையன் படித்து முடித்து அவனும் ஒரு நல்ல வேலை செய்கிறான் சொல்லி அவன் சொன்னாங்க. நான் ஒரு நல்ல வேலையில் இருக்கிறேன், ஆனால் என்ன நான் வேலை செய்கிற இடத்துல என் மேலே அதிகாரிகள் என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, வேலை செய்ய விட மாட்டேங்கிறாங்க, ஆமான போல் என்ன ரொம்ப துன்பப்படுத்துகிறாங்க. நான் ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்கிறேன், நான் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் எனக்கு பேசுகிறதுக்கு யாரும் இல்லை. இல்லை உங்களுக்கு பேசுகிறதுக்கு யாரும் இல்லை நீங்கள் சொல்லக்கூடாது. நமக்கு ஆண்டவர் இருக்கிறாரு, ஏசப்பா இருக்கிறாரு, நீங்கள் வேலையில் உண்மையாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்னாங்க, என் வேலையில் நான் உண்மையாக இருக்கிறேன், நான் உண்மையாக இருந்து வேலை செய்கிறேன், என்ன அவங்களுக்கு பிடிக்கலை பிடிக்கலை என்னை வெளியே தள்ளிட்டு வேறு ஆளை வேலைக்கு போடணும்னு சொல்லி நினைக்கிறாங்க நினைக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு அருமையான நான் சொன்னேன், நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, எந்த நபர் உங்களுக்கு வேலையில் இடைஞ்சலை கொடுக்குறாங்களோ அந்த நபரை ஆண்டவர் வெளியே தள்ளிடுவார். நீங்கள் வேலையை விட்டு போகணுன்னு சொல்லி நீங்கள் நினைக்காதங்க. சத்துருக்களுக்கு முன்பாக ஆண்டவர் உங்களுக்கு பந்தியை ஆயத்தப்படுத்துவார்னு சொன்ன போது சௌரி சொன்னார்கள், நான் ஆண்டோட ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். திடீரென்று சொல்லி ஒரு நாள் நான் வேலைக்கு வரும்போது பக்கத்தில் வந்து ஒரு லாரியில் வீட்டு சாமான்கள் ஏற்றுனாங்க. என்னன்னு சொல்லி பார்க்கும்போது என்ன எந்த நபர் எதிர்த்தாங்களோ அதே நபர் வேலையை இழந்து அந்த வீட்டையும் காலி பண்ணி சாமான்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் எனக்கு வேதனையாக இருக்குது, ஆனால் வேலையை இழந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி எனக்கு அருமை. ஒருவேளை நீங்களும் அப்படி பாதிக்கப்பட்ட நிலைமையில இருக்கலாம். ஸ்கூலில் வேலை செய்யலாம், உங்கள் கரஸ்பாண்டன்ட் உங்களை எதிர்க்கலாம், உங்களுக்கு மேலே இருக்கிற டீச்சர் மாதிரி உங்களை எதிர்க்கலாம், வேலையை விட்டு போயிரு நீன்னு சொல்லி உங்களை அற்பமாக எண்ணலாம். ஆனால் ஆண்டோடைய கருத்தில் நீங்கள் விலையேற பெற்றாங்கிறத மறந்து போகாதங்க. வேலையை செய்யுங்க, கர்த்தருடைய வேலையை செய்யுங்க, பொறுப்பில் உண்மையுள்ளவர்களாக இருங்க. போராட்டங்கள் வரும்போது, நெருக்கங்கள் வரும்போது, உபத்திரங்கள் வரும்போது ஆண்டோடைய பாதப்படியை பிடித்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, வேதத்தை வாசிங்க, அவரோடு கூட இருங்க. ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். உங்களோட குடும்ப வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதித்து தருவார். உங்களோட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார். ஒருவேளை எனக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் வரலையேன்னு சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். உங்களுக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் உங்களை தேடி வரும், தானாகவே தேடி வரும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரலன்னு சொல்லி நீங்கள் கலக்கத்தோடு இருக்கலாம். பணம் தானாக உங்களை தேடி வரும். தேவன் உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறக்காக சோத்திரம். நீர் உம்முடைய பிள்ளைகளோட பேசி கொண்டிருக்கிறக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பொறுப்பில் உண்மையுள்ளவராக இருங்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, யா வேலை செய்து கொண்டிருக்கலாம் ஆண்டவரே, ஒரு ஆசிரியராக வேலை செய்து கொண்டிருக்கலாம் ஆண்டவரே, நல்ல வேலையில் இருக்கலாம் ஆண்டவரே, ஆண்டவரே இவரோட கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கலாம் ஆண்டவரே. ஆண்டவரே யாராக இருந்தாலும் ஆண்டவரே உமக்குன்பாக உண்மையாக இருக்கணும் ஆண்டவரே. பரிசுத்தமான வாழ்க்கை வாழணும், பொறுப்பில் உண்மையாக இருக்கணும் ஆண்டவரே. சுறுசுறுப்பாக இருந்து வேலைகளை செய்யணும் ஆண்டவரே. வேலை செய்ய விடாதபடி, பொறுப்பில் உண்மையாக இருக்க விடாதபடி தடை செய்கிற ஆவிகள் இயேசு நாமத்தினால் அழிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. ஐயா உண்மையற்ற தன்மை கொண்டக்கூடிய ஆவிகள் இயேசு நாமத்தினால் அழிக்கப்பட்டு போகட்டும். குடும்பங்களுக்குள்ளே சமாதானத்தை இழந்து தவிக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய சமாதானத்தை கொடும் ஆண்டவரே. ஆசீர்வாதங்களை இழந்து தவிக்கிற பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதங்களை கொடும் ஆண்டவரே. எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லை என்று சொல்லி கலங்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு நல்ல வேலையை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்தும் ஆண்டவரே. தானியேலோடு கூட இருந்து தானியேலை ஆசீர்வதித்து உயர்த்தின தேவ நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. ப்ரமோஷனுக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு ப்ரமோஷனுக்கான வழியை திறந்து விடும். கடன் பிரச்சனையோடு இருக்கிற பிள்ளைகளோட கடன் பிரச்சனைகள் மாறட்டும்.
கர்த்தர் அற்புதத்தை செய்யும் ஆண்டவரே. வேலையில் பிரச்சனை கொண்டிருக்கிற ஆவிகள், வேலை செய்ய விடாதபடி தடை செய்கிற ஆவிகள் இயேசு நாமத்தினால் அழிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், நன்மையை கண்டடையட்டும் ஆண்டவரே. உமக்கென்று சொல்லி சாட்சியாக நிற்கட்டும். நீர் அப்படி செய்றதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். நாம் வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம், இல்லை நல்ல தொழில் செய்கிறவங்களாக இருக்கலாம், இல்லை வியாபாரியாக இருக்கலாம், இல்லை கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரராக நீங்கள் இருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் தேவன் உங்களுக்கு தந்திருக்க பொறுப்பில் நீங்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். மனிதர் உங்களை குறித்து குற்றம் சொல்லக்கூடாது. தானியேலுடைய வாழ்க்கையில் தானியேல் தன்னை பரிசுத்தமாய் காத்து கொண்டது போல நீங்களும் உங்களை பரிசுத்தமாக காத்து கொள்ளுங்க. பொறுப்பில் உண்மையுள்ளவர்களாக இருங்க, குறைபடக்கூடாது. தேவன் உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். மீண்டும் அடுத்த வாரம் இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை கண்டு மகிழுங்கள். அதுவரை தெய்வ சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமீன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.